வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பதினாறு பொறையுடைமை, குறள் எண் நூற்றி அறுபத்தி ரெண்டு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இந்த குறள் இருக்க எழுத்தோட பொருள் வந்து இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை. இதில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொறுத்தல் இறப்பினை என்றும் அப்படின்னா பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்தல் சிறந்தது, அதனை மறத்தல் அதனினும் நன்று, அதை மறத்தல் வந்து அதனினும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. புரியுதுங்களா? பிறர் செய்யும் துன்பத்தை வந்து பொறு பொறுக்கிறது சிறந்தது, அதை நம்ம மறக்கிறது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இப்போ யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது சண்டை கிண்டை போட்டாங்க அப்படின்னா அடுத்த வாட்டி பேசலாமா வேணாமாலாம் யோசிக்காமல் போய் பேசுங்க. அவங்க ஏதாவது தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னா அதை பொறுத்து போங்க, பொறுத்து போகிறது நல்லதுன்னு சொல்கிறாரு. அதை சுத்தமாக மறந்துட்டு வா மச்சான் கை மேலே தோள் மேலே கையை போட்டு சுற்றுறது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? புரியுதுங்களா? Okay friends, thank you.